ஊழல்வாதிகளை தண்டிப்பதில் அரசு கருணை காட்டாது என ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி கூறினார். பார்லிமெண்ட் கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி, விவசாயிகளின் நலன்தான் நாட்டின் முன்னேற்றத்துக்கு அவசியம் என்றார். சிக்கனமாக நீரை பயன்படுத்தி அதிக மகசூலை எட்ட வேண்டும் என்ற கொள்கையில் அரசு உறுதியாக இருப்பதாக அவர் கூறினார். கிராமப்புற வளர்ச்சிக்கு தனது தலைமையிலான அரசு முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி கூறினார். நாட்டு மக்கள் நம் மீது வைத்துள்ள நம்பிக்கையை பூர்த்தி செய்யும் வகையில் செயல்பட்டு முக்கிய பிரச்சினைகள் மீது பார்லிமெண்டில் முறையாக விவாதங்கள் நடத்தப்பட வேண்டும் என எம்பிக்களை அவர் வலியுறுத்தினார். நாம் அனைவரும் தோழர்களாக ஒருங்கிணைந்து செயல்பட்டு நாட்டின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபடவும் எம்பிக்களுக்கு அவர் அழைப்பு விடுத்தார். ஊழலை ஒழிப்பதற்கு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக கூறிய பிரணாப், ஊழல்வாதிகளை தண்டிப்பதில் அரசு ஒருபோதும் கருணை காட்டாது என்றார். மைகோவ் வெப்சைட் மூலம் அரசின் கொள்கைகளை வடிப்பதில் மக்களின் பங்களிப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார்.